அம்மா ஆளோலோ தோப்புக்குள்ள ஞான தங்கமே. இந்த ஆடுதடி மோளரங்கமே. இந்த ஆடுவதோ பாடுவதோ. இந்த ஆடுவதோ பாடுவதோ மோளரங்கமே. இந்த ஆட்டம் முடிந்த உடல் ஓட்டரங்கமே. இந்த ஆட்டம் முடிந்த உடல் முட்டை வந்தா போன ஜென்ம பாவமடி அம்மாடி, போன ஜென்ம பாவமடி அம்மாடி.
வளர்த்த முட்டை வந்த, வளர்த்த முட்டை வந்த பச்சை புள்ளாகும் போன ஜென்ம பாவமடி அம்மாடி. இது இறந்து போன ஜென்ம மடி அம்மா.
அம்மா தாயே ஆதிபரா சக்தி, அம்மா வளர்த்த காட முட்டை வந்தா
வளர்த்த காட முட்டை வந்த
பச்சை செடி முல்லாண்ணா
பச்சை முள்ளானா
போன ஜென்ம பாவமடி அம்மாடி, போன ஜென்ம பாவமடி அம்மாடி.
வளர்த்த காட முட்டை வந்த, வளர்த்த காட முட்டை வந்த பச்சை புள்ளானா போன ஜென்ம பாவமடி அம்மாடி. இது இறந்து போன ஜென்ம மடி அம்மா.
அம்மா தாயே உலகமாதா, அம்மா இழைத்தவர் கருள் கொடுக்கும்
அம்மா இழந்தவர் காதல் கொடுக்கும்
ஈசனுடன் தான் நடிக்கும்
ஈசனோட நீ நடிக்கும்
என் தாயி எல்லோருக்கும் தாயம்மா
தாயம்மா.
சூலா என்று சிக மீதிலேறி தாயம்மா.
தாயே இழந்தவர் காதல் கொடுக்கும், இழந்தவர் காதல் கொடுக்கும், ஈசனோட நீ நடிக்கும் என் தாயே எல்லோருக்கும் தாயம்மா. எனக்கு மிக மீதிலே
அம்மா வாயாடி பேர் உனக்கு
வாயாடி பெயர் உனக்கு,
எங்கே வந்து கூற தீரணக்கு ஆயிரத்தில் தன்னம் புகழ் பேசுதே உந்தன் ஆலயத்தின் அழகு கண்கள் கூசுதே.
வாயாடி பெயர் உனக்கு, வாயாடி பெயர் உனக்கு,
அம்மா உலக மாதா ஆதிபராசக்தி என்னடா
அத்தா ஜலவி ஜலவி.
யாரு அம்மா வந்து இருக்கு? அதங்கு என் மவளை அதங்கு.
ஏய், என்ன புடிச்சிக்கிறது யாரு?
நான் ஆம்பளை.
டேய் டேய் கம்யூனிட்டி, நான் வந்துக்கிட்டு ஒரு பொம்பளை சாமி, பொம்பளை ஆம்பளை புடிச்சிட்டால என் ரேகெல்லாம் எனக்கு எரியுதுடா.
ஏய் ஏங்க ஐயோ அதுக்கு என்ன பண்றது?
தண்ணி தண்ணி.
ஏன்டா மேல தண்ணி ஊத்துறீங்க?
இது நீ தான் சொன்ன எரியுது, அதனால தான் தண்ணி ஊத்துறேன்.
அப்படி கிடையாது. நான் வந்துக்கிட்டு ஒரு பொம்பளை சாமி, பொம்பளை பொம்பளை மட்டும்தான் பிடிக்கணும்.
ஐயோ
ஆம்பளை பிடிச்சா இந்த அவரு நான் கொள்ளடி பிடாட்ட
ஆம்பளை புடி
ஐயோ
அம்மா
அதான் நீ வந்து நீ வந்து புடி.
புடிச்சு சொல்ல, புடிச்சு சொல்றேன் சார். நான் என்னடா
புடி அம்மா, அம்மா நீ புடி.
அத்தா மலையாறு, அத்தா மலையாறு,
இது ஆத்தா என்ன சொல்றாரு?
மலையாறுக்கா
அத்தா
இது ஆத்தா என்ன சொல்ற?
அத்தா அத்தா
இப்ப சொல்லுமா. ஆத்தா கை கேட்டு, ஆத்தா கை கேட்டு.
என்னை புடிச்சிக்கிட்டு டா எவன்டா சாப்பிட்றாங்க?
வாத்தி வாத்தி.
சாரி வாத்தியார. என்னை புடிச்சிக்கிட்டு யாருடா? டேய் யாரு புடிச்சுக்கிற?
ஒரு பொண்ணு பொண்ணு.
பொம்பளை புடிச்சுக்கிற?
ஆமா ஆத்தா.
உனக்கு எந்த குறையா இருந்தாலும் சொல்லு.
என்ன கரசாமி
ஏய், இந்த தினத்திலே நான் ஆட்டத்தை முடித்து விட்டு
ஆ சரி.
முடித்து விட்டு ஐயோ ஆ
இருக்கக்கூடிய இந்த தினத்திலே நான் ஆட்டத்தை முடித்து விட்டு காலையிலே சபாமுண்டிக்கு போன உடனே இருக்கக்கூடிய இந்த ஊர் அவரி ஊர்ல நாளைக்கு 3 மணிக்கு இடி உடன் மழை பெய்யணும் செய்தியில சொல்லிக்கிறான்டா.
ஆ ஆ ஆ ஆ 3 மணிக்கு.
ஐயோ
அது மட்டும் கிடையாது.
ஆ ஏ புடி புடி புடி.
ஏய், அம்மா செலவு பண்ண ஆட்டம் வச்சுக்கல, எனக்கு 2 குறை வச்சிட்டீங்கடா.
அம்மா அம்மா.
என்ன உனக்கு குறையம்மா வச்சேன்?
என்னாச்சா?
குறை வைக்கல, எனக்கு வருஷம் வருஷம் கூழ் ஊத்துறீங்க. ஒரு வருஷமா எனக்கு சிக்கன் ரைஸ் போட மாட்டேங்கிறீங்க.
ஐயோ
சிக்கன் ரைஸ் எல்லாம் போட.
அது மட்டும் கிடையாது, ஆட்டுக்காரர் சாப்பாடு போட்டு சாப்பாட்டுல ஒரு குறம் கிடையாதுடா.
ஏன்
அந்த கோழிக்காரி குழம்புல அம்மா தண்ணியா நான் ஊத்தி வச்சிருந்தீங்க.
இல்ல அத்தா 2 கிலோ தான் எடுத்தான்.
சரி, நான் மலையாள போறேன். நான் மலையாள போறேன்.
நான் என்ன பண்ணுவான்? நீ அம்மா இரு, எங்க போற?
நான் மலையாள தேடு விடுங்க நீ.
மலையாள போறியா?
ஆமா ஆ போ, ஒன்று போ.
ஏடி எடுத்துட்டா?
நான் அந்த வாங்குறேன், அந்த வாங்குறேன்.
ஆத்தா அம்மா வாயாடி பேர் உனக்கு
வாயாடி பெயர் உனக்கு,
வந்து கூற தீரனுக்கு ஆயிரத்தி தண்டம் புகழ் பேசுதே உந்தன் ஆலயத்தின் அழகு கண்கள் சுதே.
வாயாடி பெயர் உனக்கு, வாயாடி பெயர் உனக்கு,
அம்மா உலகமாதா அம்மா கூச்சப்படுவார்கள் எல்லாம் என்று கூத்தாடி இல்லை என்று
ஏய்,
கூத்தாடி இல்லை என்று
கூசாமையை தன்னோடு ஆடினால் இந்த கூத்தாடி பிழைக்க வழியை தேடினார்.
கூட்டப்படுவார்களெல்லாம் கூத்தாடி இல்லை என்று கூத்தாமல் ஈசனோடு ஆடினார். கூத்தாடி வழி தெரினார்.
அம்மா நான் தேடி மனவாடுகின்றேன்
வாடுகின்றேன்,
தினமும் தெருக்குத்தாடுகிறேன்.
தெருக்கூத்து ஆடுகிறேன்.
ராமசாமி பட்டம்மா தேவி அருளனக்கு.
ஐயோ பொண்ணு, ஐயோ பொண்ணு அம்மா, ஐயோ பொண்ணு அம்மா, ஐயோ பொண்ணுடி அம்மா, ஐயோ பொண்ணுடி அம்மா.
அங்க வாசி தெரியுது, அங்க ஓடுறீங்க.
சொல்ல மாட்டா.
அதை எடுத்துட்டு போறீங்க வாங்க.
ஐயோ பொண்ணுடி அம்மா,
ஐயோ
ஐயோ பொண்ணுடி ஐ பொண்ணுடி அம்மா. அடி பாபாடா போடா தட்டி சின்ன குட்டி.